சிம்ம ராசிக்கு உண்டான பலன்கள் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குங்கிறத கவனிப்போங்க. சிம்ம ராசிக்கு கவனிச்சிங்கன்னா இந்த வருடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவும் இந்த காலம் வருது. இருந்தாலும் கூட ஒரு சின்ன நல்ல உழைப்பின் மூலமாக நல்ல உயர்வு அடையக்கூடிய நல்ல அந்தஸ்தும் இருக்குங்க. இந்த வருடத்தை நீங்கள் முக்கியமாக இரண்டு பாகமாக பிரிச்சுங்க. முக்கியம் ஃபர்ஸ்ட் வந்து இரண்டாம் அதிபதி, அதாவது வந்து ஆறாம் பாவம், அதாவது ஜூன் மாதம் வரை அப்படின்னு ஒன்று வச்சுங்க. ஜூலைலேருந்து இன்னொன்று அப்படின்னு வச்சுங்க. இந்த ஜூன் மாதம் வரை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமலே இருக்கு உங்களுக்கு. அது வரைக்கும் கண்டக சனி தான். அது வரைக்கும் பதினொன்னுல தான் குரு பகவான் ஓரளவுக்கு பரவாயில்ல. மூணாம் மாதம் சனி மாறுறாரு. அஞ்சாறு அஞ்சாம் மாசத்தினுடைய இதுல வந்து குரு மாறுறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்குங்க சிம்மராசிக்காரங்களுக்கு. ஏன்னா அஷ்டம சனி வேற. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா பனிரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து மறைகிறார். இதுல ஒரு யோக பலன்களும் இருக்கு. ஆரம்பிக்கும் போதே அவர் குரு பகவானும் அதே மாதிரி புத பகவானும் தங்களை பரிவர்த்தனை செய்கிறாங்க. உங்களுக்கு ஐந்துக்கு உடையவரும் பதினொன்னாம் பாவத்துக்கு உடையவரும் பரிவர்த்தனை செய்கிறாங்க. அஞ்சு பதினொன்னுடைய பரிவர்த்தனை இது கிரக பரிவர்த்தனா யோகத்துடன் கூடியதானது ஒரு பெரிய யோக பலன். பூர்வ புண்ணிய லாபஸ்தானத்திற்கும் அந்த பரிவர்த்தனைங்கிறது அமோக பலன்கள். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், குடும்பத்துல நல்ல அபிவிருத்தியை தரும், கடனை நிவர்த்தி செய்யும். வாடகை கொடுத்து ஏதாவது ஒரு வீட்டில் தங்கியிருக்கீங்க அல்ல ஏதோ ஒன்று செஞ்சு கொண்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வாடகை கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கே அப்படின்னா அது எல்லாமே மாறி சொந்த இடத்திற்கு கொடுத்தனம் பண்ண ஆரம்பிப்பீங்க. சொந்த இடத்துல போய் கொடுத்தன குடு குடி போவீங்க. அல்லது வேலை செய்யக்கூடிய பிஸ்னஸ்ங்கிறதும் சொந்த வீடாக அல்லது சொந்த இடத்துல போய் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இது மாதிரி எண்ணற்ற நன்மைகள் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்துல உண்டு. முக்கியமாக அந்த ஜூலை மாதத்திற்கு பிறகாக அந்த அஷ்டமச்சனியும் கொஞ்சம் கடுமையாக இருக்குது. கூடுதலாக குரு பகவானும் பன்னிரெண்டாம் பாவத்துல மறைகிறாரு. ஆனா அதனால புதிய செயல்கள் செய்யும் போது ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிச்சுட்டு தான் சிம்மராசிக்காரங்க செய்யணும். அதனால அதுக்குன்னு எதுவும் ஒரு கையெழுத்து கூட போடாம இருக்கணும்னு நினைக்காதீங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் அலசி ஆராய்ஞ்சி ஒன்றுக்கு இரண்டு முறை அந்த துறை சார்ந்தவங்கள்ட்ட ஒரு தடவை ஒரு தடவை ரெண்டு தடவை நல்லா கேள்வி நல்லா கேட்டு அதற்கான தெளிவான விடைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு அப்புறமாக அந்த விஷயத்தை செயல்படுத்துவதோ அல்லது வாங்குவதோ அல்லது விற்பதோ அல்லது அது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஏதோ செயல்படுவதோ நன்மையை தருங்க. அது மாதிரி தேவையற்ற செலவுகளை மிக மிக குறைச்சிருங்க. வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்குமாக சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு அல்லது அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல சில உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா சிம்ம ராசிக்காரங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயருக்கு இருபத்தி ஓரு எண்ணிக்கை கொண்டதான இந்த வெற்றிலை மாலை போடுங்க. எதுக்காக வெற்றிலை மாலை போடுறோம் அப்படின்னா, சீதையா சீதா பிராட்டி வந்து அவங்க அசோகா வனத்திலே தனியாக இருக்காங்க போது ராமர் வந்து வெற்றி பெற்று விட்டார் என்கிற அந்த இன்பகரமான மகிழ்ச்சியை கொண்டு வந்து அசோக வனத்தில் இருக்கக்கூடிய சீதா பிராட்டியிடம் ஆஞ்சநேயர் தெரிவிக்கிறார். அவர் தெரிவித்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்ட சீதா பிராட்டி அந்த வெற்றியை அடையாளம் படுத்தி வரக்கூடியவங்களுக்கு அந்த மண் அணிகலன்கள் மாலைகள் ஏதாவது வந்து கொடுப்பது வந்து அரசாங்க அரசனுடைய ஒரு பெரிய ஒரு குணாதிசயமா இருக்கும். அதனால நல்ல இன்பகரமான செய்தியை சொல்ற அந்த ஆஞ்சநேயருக்கு எதையும் நம்மளால தர முடியலையே அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடியதான அந்த வெற்றிலையை பிரிச்சு அதை ஒரு மாலையாக தொடுத்து அந்த ஆஞ்சநேயருக்கு வெற்றி இலை அந்த மாலையை அவங்க வந்து அணிவிக்கிறாங்க, இருபத்தி ஓரு எண்ணிக்கை கொண்டதை. அதனாலதான் அதற்கு வெற்று வெற்றி இலை அப்படின்னு பெயர். வெற்றி அப்படின்னா ஒரு சிறப்பான ஒரு ஒரு அதாவது ஒரு வெற்றியை தரக்கூடியதுதான் வெற்றி இலை அப்படின்னு பெயர். அதனால வெற்றி இலையை வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமையில சாத்தி வந்தால் சனி பகவானினுடைய உபாதையும் குறையும், கூடுதலாக நமக்கு வெற்றியும் கிடைக்கும். அதனால இந்த வெற்றிலை மாலை இருபத்தி ஓரு எண்ணிக்கையை சாத்திவாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு எப்படி செய்யணுமோ அதே சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏத்துங்க. இதை வந்து விடாம செஞ்சு வந்தீங்க அப்படின்னா குடும்பத்துல நல்ல செழுமைகள் ஏற்படும், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நம. முன் சொன்ன மாதிரி தாங்க இந்த வருடம்ங்கிறது ரொம்ப அமோக பலனை உங்களுக்கு நல்லா பரிபூர்ணமா உங்க ராசிக்கு வழங்குதுங்க. இல்ல மிக முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடத்திலே நடக்கக்கூடியதான அத்துணை கிரகங்களினுடைய பயிற்சி. எல்லா கிரகமும் பெயருது, ஒன்று ஒன்று பெயரும், ஒரு சில சமயம் பெயராம உட்காந்துருக்கும் ஒரு ஒரு வருஷம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறுது. அதனால இது ஒரு அற்புதமான வருடமாக அமையுது. அதை நல்லா புரிஞ்சுங்க. கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடத்திலே இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அதனால குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குடும்பத்துடன் அன்றைய தினம் ஒரு நல்ல வழிபாடுகள், உங்களுக்கு குலதெய்வத்தை வழிபாடோ அல்லது உங்களுக்கு ஊருக்கு பக்கத்துல நீங்க சொந்த இடத்துல நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்துல எந்த இடத்துல பெண் தெய்வ வழிபாடு இருக்கோ அந்த தெய்வத்துல வழிபாடு பண்ணுங்க முக்கியமாக. அடுத்ததா கவனிச்சிங்க அப்படின்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடியதான விநாயகர் சதுர்த்தி ரொம்ப அற்புதமா வருது. இந்த ஆவணி மாசத்துல கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அதாவது கால புருட தத்துவிற்கு ஐந்தாம் பாவத்துல சூரியன் வந்து ஆட்சி பலம் பெற்று வரக்கூடியதான அந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அந்த சமயத்துல விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்லதாக ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. கூடுதலாக அந்த கந்த சஷ்டி இந்த வருடம் பார்த்தீங்கன்னா காலபுருட தத்துவத்திலே ஏழாம் பாவத்திலே சூரிய பகவான் நீச்சத்தில் இருந்து நடக்கக்கூடியதான ஒரு கந்த சஷ்டி வருது. அதனால இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கந்த சஷ்டியும் ரொம்ப சிறப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி ரொம்ப அற்புதமாக ஒரு நல்ல பலனை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து கவனிச்சிங்கன்னா இந்த இந்த வருடத்துல வரக்கூடியதான ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு திருவிழாவும் ஒவ்வொரு பண்டிகைகளும் நல்ல ஒரு அம்சமாக வருது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெய்வ வழிபாடுகளை செய்யுங்க.
முக்கியங்கிறது வந்து பிரதோஷ தினத்திலே சிவபெருமானுக்கு வழிபாடு செய்வது. பொதுவாகவே சிவபெருமான் வழிபாடு செய்வதனாலே கர்ம வினை தோஷங்கள் போகும். கர்ம வினை அப்படின்னா என்னன்னா சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா அப்படின்னு மூணு விஷயம் இருக்குங்க. இந்த மூணு விஷயங்கிறது தான் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே இந்த பஜகோவிந்தத்திலே ஆதிசங்கரர் சொல்றார் இல்லைங்களா, புனரபி ஜனன புற புனரபி மரண அப்படின்னு சொல்றார். மறுபடியும் மறுபடியும் பிறந்து மறுபடியும் மறுபடியும் இறந்து மறுபடியும் பிறந்து மறுபடியும் இறந்து நம்ம இந்த உலகத்திலே சுழன்று கொண்டிருக்கிறோம். இதிலே நாம் விடுபட வேண்டும் என்றால் அதற்கு இறைவனினுடைய கமலாரவிந்தம், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார் இல்லைங்களா. அதனால இந்த கர்மவினை தோஷத்தை போக்கக்கூடியது சிவபெருமானினுடைய வழிபாடு தான். அதுவும் அந்த பிரதோஷ தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அந்த சமயத்திலே நாம் சிவபெருமான வழிபாடு செய்யணும். அதனால மாணிக்க வாசகர் அருளியது போல புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல் விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான யோனி பேதங்களிலும் பிறந்து இழைத்தோம், எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லல, இழைக்கின்றோம் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, எந்த பிறவிகள் எடுத்து எடுத்தாலும் அதன் மூலமாக நமக்கு வருவது என்னன்னா அவஸ்தைகள் தான் வருகிறது. அதனால அனுபவத்தை தவிர அனுபவத்தை மீறியதான அவஸ்தைகள் தான் இருக்கு. அதனால இதையெல்லாம் நாம் அந்த கர்மாக்களை எல்லாம் குறைக்கணும். எப்போதுமாக நிஷ்கலங்கமாக நாம் இருக்க வேண்டும். எப்போதுமாக நாம் பேரானந்தத்தை அனுபவிக்க வேண்டும். எந்த விஷயத்திலையும் எப்பேற்பட்ட விஷயத்திலானாலும் நமக்கு ஒரு துன்பம் துயரம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இறைவனுடைய பாதத்தை நாம் இறுக பற்றுவதே நமக்கு நன்மையை கொடுக்கும். அதற்கு ரொம்ப அற்புதமான காலம் அப்படிங்கிறது பிரதோஷ தினத்துல சிவபெருமான வழிபாடு செய்து, அது மாதிரி சிவபெருமான வழிபாடு செஞ்சு பாருங்க. குடும்பத்துல நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும், கர்ம வினை தோஷங்கள் விலகும், வாழ்க்கையில நல்ல ஞானம் கிடைக்கும். இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சந்தோஷத்தை கிடைக்க வேண்டும், நல்ல வெற்றியை தர வேண்டும், நல்ல அபிவிருத்திகளை தர வேண்டும், தன லாபங்களை ஏற்படுத்த வேண்டும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கிறேன். சிவாய நமக. ஆன்மீக தகவலை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால இந்த ஆன்மீக தகவல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த சேனலினுடைய பெல் பட்டனை அழுத்தி இந்த வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே வருவதனால நல்லா உறுதி செய்யுங்க. சிவாய நமக.